நீதியை மார்க்கவசமாய் தரித்து ரட்சிப்பென்னும் சீராவை சிரசில் தரித்தவரே உம்மை
போற்றி போற்றி.
7 நட்சத்திரங்களை வலக்கரத்தில் ஏந்தி கொண்டும் 7 குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவிக் கொண்டும் இருப்பவரே உம்மை
போற்றி போற்றி.
எங்களை ஆட்கொண்டவரும் வழி நடத்துகிறவரும் ஜீவிக்கிறவரும் நாங்கள் சேவிக்கிறவருமான எங்கள் தேவன் இயேசு கிறிஸ்துவே உம்மை
போற்றி போற்றி. தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் எங்கள் தெய்வமே.
ஆனந்தத்தோடு உடுக்கை
கைத்தாளம் போட, ஆமா கைத்தாளம் போட வந்தருள்வாய் ஆவியானவரே.
மக்கள்
மனங்களிலே இதமாக செய்தி சொல்ல, மக்கள் மனங்களிலே இதமாக செய்தி சொல்ல வரம் தர வேணுமையா. பொல்லாத போதை தீது ஊட்டமுள்ள உணவே நன்று, பொல்லாத போதை தீது ஊட்டமுள்ள உணவே நன்று, வில்லுக்குள்ளே வந்திடுமையா, சொல்லுக்குள்ளே வந்திடுமையா.
எங்க
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய இந்திய இளைஞர்களின் நிலை என்ன தெரியுமா? இந்திய இளைஞர்களில் 1.85 கோடி சிறார்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள்.
சரி.
நாளொன்றுக்கு 14 இளைஞர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள்.
சரி சரி.
கொலை குற்றவாளிகளில் 46% பேர் 15 முதல் 30 வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் என்று ஆய்வறிக்கைகள் சொல்லுகிறது.
அப்படியா சங்கதி? காலத்து இளைஞர்கள் ரொம்பவே கெட்டு போயிருக்காங்கக்கா.
ஆமாண்டா.
சின்ன சிறு வயசு பையன் சீரழிஞ்சு தெரிகிறானே, சாதிக்க வேண்டியவன் சாக்கடையில் கிடக்கிறானே.
சாதிக்க வேண்டியவன் சாக்கடையில் கிடக்கிறானே.
வயசு பசங்க இங்க அவங்க வாழ்வு தொலைக்கிறாங்க, வயசு பசங்க இங்க அவங்க வாழ்வு தொலைக்கிறாங்க.
வயசு பசங்க இங்க அவங்க வாழ்வு தொலைக்கிறாங்க, இங்க அவங்க வாழ்வு தொலைக்கிறாங்க.
தானியேல் ஒருத்தன் அவன் கூட 3 நண்பர்களே, பாவமும்
கூட 3 நண்பர்களே பாவமும் துரத்தையில பக்தியால ஜெயித்தவரே.
ஜெயித்தவரே. இறைவனையும் கேளு அவங்க வாழ்வு ரொம்ப ஜோறு, இறைவனையும் கேளு அவங்க வாழ்வு ரொம்ப ஜோறு.
உன் இளமையை குறித்து ஒருவரும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு என்று 1 தீமோத்தேயு 4:12 சொல்லுகிறது.
சரி. ஓஹோ,
சீரழிந்து கொண்டிருக்கும் இக்கால இளைஞர்களுக்கு சவாலாய் வாழ்ந்த ஒரு கூட்டம் இளைஞர்கள் அவர்கள்தான் இன்றைய நம் கதையின் கதாநாயகர்கள்.
யாருக்கா அவங்க?
பொல்லாத போதை தீது ஊட்டமுள்ள உணவே நன்று என்று தானியேல் 1ஆம் அதிகாரத்தின் வாயிலாக சாதித்து காட்டியவர்கள் தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா.
சபாஷ்.
அந்த தூளான இளைஞர்களுடைய வாழ்க்கையை தான் ஜோரா உங்களுக்கு சொல்ல போறோம். கூலா நீங்க கேட்டுக்கோங்க.
கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் 605 ஆண்டுகளுக்கு முன்பு ஓர் நாள்
யூதாவின் குடிதனிலே யோயாக்கீமின் நாட்களிலே பாபிலோன் ராஜா படையெடுத்தார். பட்டணத்தை அவன் பிடித்தான், ஆலயத்தை அவன் மதித்தே அள்ளி சென்றான் அத்தனையும்.
ஐயோ, ஆலயத்தையே கொள்ளையடிச்சிட்டாங்களா?
ஆமாண்டா, ஆலயத்திலிருந்து 500 பொன்தட்டுக்கள், 1000 வெள்ளித்தாளங்கள், 5400 பொன்வெள்ளி பனிமூட்டங்களை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க.
சரி சரி சரி. ஐயோ,
யூத வாலிபர்கள் அறிவில் சிறந்தவர்கள் என்று அறிந்து தன் அரண்மனை பணிக்காக வாலிபர்களை சிறைபிடிக்க அரசன் கட்டளையிடுகிறான்.
அறிந்து
எப்படிப்பட்டவர்களை சிறைபிடிக்க அரசன் கட்டளையிட்டான் தெரியுமா?
எப்படிப்பட்டவர்களை?
இஸ்ரவேலின் புத்திரரில்
இளைஞர்களா இளைஞர்களா,
ராஜகுலத்தில் அழகுடனே
பிறந்தவராம் பிறந்தவரா,
ஞானத்திலும் அறிவினிலும்
சிறந்தவராம் சிறந்தவரா,
அரண்மனையில் பணிபுரிய
ஏற்றவராம் ஏற்றவரா,
சிறை பிடித்து கொண்டு போக
திட்டமிட்டான் திட்டமிட்டான்,
பயிற்றுவித்து பயன்படுத்த
கட்டளையிட்டான் கட்டளையிட்டான்,
ஆமாமா கட்டளையிட்டான், ஆமாமா கட்டளையிட்டான்.
நேபுகாத் நேச்சார் படை யூதேயா தேசத்து இளைஞர்களை துரத்துகிறது.
அப்புறம் என்ன நடந்துச்சு?
ஓடி ஓடி வீரர் விரைந்து வந்தார்.
இளைஞர்கள் பலரை சிறைபிடித்தார். தானியேலும் நண்பர்களும் அவர்கள் வசம் மாட்டிக்கொண்டார். ஆனால் அவர்கள் பயமின்றி வாத்தியத்தோடு பின்தொடர்ந்தார். ஆனால் அவர்கள் பயமின்றி வாத்தியத்தோடு பின்தொடர்ந்தார்.
அந்தோ பரிதாபம்! 1023 யூத வாலிபர்கள் கைதிகளாக சிறைபிடிக்கப்படுகின்றனர். பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்ட கைதிகளுக்கு விசேஷ பயிற்சிகளை அளிக்க ராஜா பிரதானிகளின் தலைவனான அஸ்பனாசுக்கு கட்டளையிடுகிறார். ராஜா அஸ்பனாசை பார்த்து,
என்ன சொல்லுகிறான்?
கற்றுக் கொடுங்கள், கற்றுக் கொடுங்கள் கல்தேயர் பாஷை, உண்ண கொடுங்கள், உண்ண கொடுங்கள் ராஜ போஜனத்தை.
ராஜ போஜனத்தை
கற்றுக் கொடுங்கள், கற்றுக் கொடுங்கள் கல்தேயர் பாஷை, உண்ண கொடுங்கள், உண்ண கொடுங்கள் ராஜ போஜனத்தை. சிறை பிடித்த இளைஞர் சொந்த தேசம் மறக்க பேரை மாற்றிடு இன்பத்தை ஊட்டிடு, பேரை மாற்றிடு இன்பத்தை ஊட்டிடு.
தேவனின் நியாயாதிபதி என்னும் பொருள் கொண்ட தானியேலின் பெயரை பேல் என்னும் விக்கிரக தெய்வத்துடைய தாசன் என்று பொருள்படும்படியாக பெல்தசாஸ்தார் என்று மாற்றினார்கள்.
என்ன பேரை கூடவா மாத்திட்டாங்க பாவிங்க.
ஆமாடா, ஆனால் பெயரை மாற்றிய அவர்களால் தானியேல் மற்றும் 3 நண்பர்களுடைய குணத்தையோ இறை பயத்தையோ மாற்ற முடியவில்லை.
சபாஷ்.
ராஜா அஸ்பனாசுக்கு இன்னொரு செய்தி கட்டளையிடுகிறான்.
என்ன கட்டளையிடுகிறான்?
அவர்களுக்கு ராஜ போஜனமும் திராட்சை ரசமும் வழங்கும்படியாக கட்டளையிடுகிறார்.
என்னக்கா சொல்றீங்க? அடிமைகளுக்கு ராஜபோஜனம், அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களே.
நான் மட்டும் அங்க இருந்திருந்தா சும்மா 3
மூக்கு பிடிக்க சாப்பிட்டிருப்பேன்.
3 வருஷத்துல 300 கிலோ இருப்பேன்.
ஆமா, இங்க அதுதான் பிரச்சனையே.
பிரச்சனையா?
ஆமா, யூத வாலிபர்கள் குறிப்பிட்ட வயது வரை மாம்சம் உண்ணக்கூடாது, போதை தரும் மதுபானங்கள் அருந்தக்கூடாது, வேற்று தெய்வங்களுக்கு படைக்கப்பட்ட உணவை உண்ணக்கூடாது.
சரி சரி சரி.
இது ஆண்டவரின் கட்டளை. ஆண்டவரின் கட்டளையை மீறி ஆனந்தமாய் வாழ்வதா இல்ல அரச கட்டளையை மீறி சாவதா என்பதுதான் அந்த இளைஞர்களுக்கு இருந்த ஒரே பிரச்சனை.
அவங்க என்னக்கா செய்தாங்க?
பிரதானிகளின் தலைவனிடம் தானியேல் சொல்றான் கேளு.
ராஜாவின் உணவு வேண்டாம், போதை தரும் ரசமும் வேண்டாம், அடிமை நான் சொல்லுறத அண்ணன் கேளுங்க, எங்க சாமிக்கு பிடிக்காத விஷயம் பாருங்க.
பயந்து போன பிரதானி, அடே என்னடா சொல்றீங்க, உங்க முகம் களைப்பா இருக்கிறத ராஜா பார்த்தா என்ன கொன்னு போட்டுருவாருடா, கொன்னே போட்டுருவாரு என்று பதறிய பிரதானியிடம் தானியேல் மறுபடியும் சொல்றான்.
பருப்பு மரக்கறியும் குடிக்க கொஞ்சம் தண்ணி தாங்க, அடிமை நான் வேண்டுறத நீங்க கேளுங்க, 10 நாள் கழிச்சு எங்களை சோதிச்சு பாருங்க.
10 நாள் கழிச்சு they are looking so tired அக்கா.
நோடா கண்ணா,
தானியேலும் நண்பர்களும் பச்சை கறி தின்றவராய் பிரதானி சபைதனிலே 10 நாள் கழித்து வந்தான். அவர்களின் முகளையை அவன் கண்டு வியந்து நின்றான்.
ராஜ போஜனத்தை சாப்பிட்ட வாலிபர்களை காட்டிலும் இந்த 4 வாலிபர்களின் முகமும் களை உள்ளதாயும் சரீரம் புஷ்டி உள்ளதாயும் இருந்தது.
சபாஷ்!
அது மட்டுமா,
இறை பயத்தால் நிறைந்ததினால் தானியேலும் நண்பர்களும் உயர்வை பெற்றார். தீட்டுணவை துறந்ததினால் இறை ஞானம் அறிவு பெற்று வாழ்வு பெற்றார். தரிசனங்களை அறிவித்தார்கள் தனித்தனியாக, சொப்பனங்களை விவரித்தார்கள் தனித்தனியாக, ராஜாவின் கேள்விக்கு விடையளித்தார்கள், ராஜ்யத்தின் ஞானிகளில் உயர்ந்து நின்றார்கள்.
இறை பயத்தால் தீமைக்கு தன்னை விலக்கி காத்த தானியேல் பின் நாட்களில் அடிமையாய் சென்ற பாபிலோன் தேசத்தில் பிரதானிகளின் தலைவனாகிறான்.
சபாஷ்!
இன்றைய இளைஞர்களாகிய நாமோ பாவத்தை தேடி ஓடுகிறோம்.
சரி,
ஆனால் தானியேலையும் அவன் நண்பர்களையும் பாவம் துரத்துகிறது. அவர்களோ சூழ்நிலைகளை காரணம் காட்டி தப்பிக்க முயலவில்லை. ஆனால் இன்றைய இளைஞர்களாகிய நாமோ பாவம் செய்துவிட்டு சூழ்நிலைகளை காரணம் காட்டி தப்பிக்க முயல்கின்றோம். ஓ இளைஞனே,
வேண்டாம் வேண்டாமே இவ்வுலக ஆசை வேண்டாமே, அழிவு தரும் இவ்வுலக ஆசை வேண்டாமே. குடித்து அடிக்கிற குடும்பத்தை புதைத்து சிதைக்கிற, குடி போத பழக்கத்தால உடம்பு கெடுக்கிற, ஏண்டா உடம்பு கெடுக்கிற.
வாலிபனே, உன் இளமையில் சந்தோஷப்படு.
சரி.
உன் கண்ணின் காட்சிகளிலும் உன் நெஞ்சின் வழிகளிலும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது.
ஓஹோ.
அன்பு இளைஞர்களே, பொல்லாத போதை தவிர்ப்போம், ஊட்டமுள்ள உணவை உண்போம், சீரேசுநாதரின் இரத்தத்தால் கழுவப்படுவோம், இத்தரணியை ஆள்வோம் என்று வீர முழக்கமிட்டு இத்தோடு இந்நிகழ்ச்சியினை நிறைவு செய்கின்றோம்.
வாழ்க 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 இயேசு நாமம் வாழ்கவே. வாழ்க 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 அனைவர் வாழ்க வாழ்கவே. இளையோர் கரிசனை துறை என்று வாழ்க வாழ்கவே. இளையோர் கரிசனை துறை என்று வாழ்க வாழ்கவே. ஆமென், ஆமென், ஆமென்.